விதியை மாற்றும் விஜயாபதி. மனித பிறவி என்பது மிக அரிதானது, மகத்தானது. அந்த பிறவி எடுப்பதே இறைவனை அடைவதற்குத்தான். அப்படிப்பட்ட கிடைப்பதற்கரிய மனித பிறவி கிடைத்த பின்னும் கூட வாழ்வில்தான் எத்தனை எத்தனை சோதனைகள், கவலைகளை மட்டுமே அனுபவிக்க எதற்கு ஒரு பிறவி எடுக்க வேண்டும்? இப்படி நித்தம் நித்தம் வாடும் உள்ளங்கள் அனைத்தும் இனி வாழ்வில் அனைத்தும் ஆனந்தமே என உறுதியிட்டுச் சொல்லும் ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அங்கு சென்றால் போதும், உங்கள் தலைவிதியே மாறும். தலையெழுத்தை மாற்றும் அந்த ஸ்தலத்தை பற்றி தான் இன்று நாம் காண இருக்கிறோம். அதற்கு முன் வாழ்வில் நமக்கு நடக்கும் நன்மை தீமைக்கு என்ன காரணம் என்று தெரிய வேண்டும் அல்லவா? அதை முதலில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பெற்றவர்கள் பெற்ற கடன் பிள்ளைகளை சேரும் என்பார்கள். அதிலும் முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் மட்டுமல்ல, பாவ புண்ணியங்களும் அடுத்து வரும் சந்ததியினரே அனுபவித்தாக வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அப்படி முன்னோர்கள் செய்த பாவத்தை அடுத்து வரும் சந்ததியினர் அனுபவிக்கும் போது அவர்கள் எத்தனை கோவிலுக்கு சென்றாலும் பலன் கிடைக்காது என்கிறார்கள். அதனால்தான் சிலரது ஜாதகத்தில் பிறந்தது முதல் நல்ல தசையே வராமல் இறுதி வரை வாழ்வில் தாங்க முடியாத கஷ்டங்களை மட்டுமே அனுபவிக்கும்படி ஜாதகத்தில் விதி இருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணமாக வல்லுநர்கள் சொல்வதை இனி பார்க்கலாம். ஜாதகத்தில் ராகு கிரகம் தந்தை வழி முன்னோர்களை குறிக்கும், கேது கிரகம் தாய் வழி தாத்தா பாட்டியை குறிக்கும். ராகு கேதுக்கள் சூரியன் சந்திரனோடு இணைந்து சனி செவ்வாய் தொடர்பு பெற்றால் அது முன்னோர்கள் செய்த பாவத்திற்காக பாவம் செய்த முன்னோர்களே மீண்டும் அதே குடும்பத்தில் செய்த பாவத்தை அனுபவிக்க பிறவி எடுப்பார்களாம்.
மேலும் ஒரு குடும்பத்தில் கன்னி பெண்கள் யாராவது இறந்து போயிருந்தால் கட்டாயம் அது அந்த வம்சத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் ஏதோ ஒரு தலைமுறையில் ஒரு பெண்ணை கொலையோ அல்லது தற்கொலையோ செய்திட காரணமாக இருந்திருப்பாராம். அந்த பாவத்தின் காரணமாக அந்த குடும்பத்தில் பிறக்கும் பெண் வாரிசுகள் வாழ்ந்தும் வாழாத நிலை ஏற்படுமா? அந்த குடும்பத்தில் பெண்களுக்கு திருமணமே நடக்காதாம். அந்த பெண் குழந்தையை பெற்ற தந்தைக்கோ தான் உயிரோடு இருந்தும் கூட, எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் இருந்தும் கூட, தான் பெற்ற பெண்ணுக்கு அழகு, அறிவு அனைத்தும் இருந்தும் திருமணம் மட்டும் நடக்காமல் இருப்பதைக் கண்டு வேதனையில் அந்திமா காலம் வரை உயிரை வெறுத்து வாழும் சூழ்நிலை ஏற்படுமா? மொத்தத்தில் முன் ஜென்மத்தில் பெண்களுக்கு செய்த பாவத்தால் இந்த ஜென்மத்தில் ஒருவருக்கு தாய், சகோதரி, மனைவி, மகள் படும் வேதனையை வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு கட்டத்திலும் அனுபவிக்கும்படி விதி இருக்குமாம். அல்லது பெண்கள் மூலம் வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் மட்டுமே அனுபவிக்க வேண்டி வருமாம். இதே போல பேராசையால் முன்னோர்கள் அடுத்து வரும் சந்ததிக்காக உடன் பிறந்தவர்களையோ அல்லது மற்றவர்களின் சொத்தையோ ஏமாற்றி பறித்து அதை அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைத்தால் அந்த வீட்டில் வாழும் குடும்பம் நரக வேதனையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகுமாம். அது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் பெண் கொடுத்தாலோ பெண் எடுத்தாலோ அவர்களும் அதை அனுபவிக்க நேருமாம். மேலும் திடீர் மரணம், தற்கொலை அல்லது ஊனத்தோடு வாழும் நிலை மற்றும் குலதெய்வ சாபம், கோபம், குலதெய்வம் தெரியாமல் போதல் என அனைத்திற்கும் காரணமாக இருப்பது முன்னோர்கள் சேர்த்து வைத்த பாவச்சொத்து மட்டுமே காரணம் என்கிறார்கள். அந்த சொத்தால் அடுத்து வரும் சந்ததிகளுக்குள் சொத்து பிரச்சனைகள் வருமாம். அந்த சொத்து தகராறால் மன அமைதியின்றி அடுத்த தலைமுறையினர் நிம்மதியற்று வாழும் நிலையோ அல்லது பெற்றவர்களை விரோதித்து பிள்ளைகள் தன் இஷ்டப்படி திருமணம் செய்து கொண்டு பிரிந்து வாழ்ந்து கஷ்டப்படுவார்களாம். அல்லது வயதாகியும் கூட பிள்ளைகளுக்கு திருமணமே நடக்காமல் போகுமாம். அப்படியே திருமணம் நடந்தாலும் குழந்தை பிறக்காமல் இருக்குமாம். அல்லது பிறந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு குறையோடு வாழும் சூழ்நிலை ஏற்படுமாம். இது அனைத்தும் தவறான வழியில் முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து அல்லது முன்னோர்கள் பெண்களுக்கு செய்த பாவத்தால் மட்டுமே வரும் என்பதை கேட்டபோது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
انت وحدك حبيبي، انت قدري ونصيبي يا
சரி, இதற்கு தீர்வே இல்லையா என்று கேட்டோம். ஏன் இல்லை? இருக்கிறது.
حبيبي، انت قدري ونصيبي يا حبيبي.
Vijayapathi Vishwamitrar Mahalingeswarar கோயில் பணம், பதவி, அதிகாரம், அந்தஸ்து, ஆஸ்தியால் ஆணவம் கொண்டு ஆற்றும் பாவக்காரியங்கள் அனைத்தும் நாளைய சந்ததியை பாதிக்கும் என்பது தெரியாமல் பல ஜென்மம் முன் முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்திற்கும் விஜயாபதி வந்து இங்கு செய்யப்படும் நவகலச abishegam செய்தால் சகல பாவங்களும் 64 வகையான தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்கிறார்கள்.
انت وحدك حبيبي، انت قدري ونصيبي يا حبيبي، انت وحدك حبيبي، انت قدري ونصيبي يا
தலையெழுத்தை மாற்றும் ஸ்தலம். நமது முன்னோர்கள் அனைவரும் மெஞ்ஞானத்தால் விஞ்ஞான அதிசயங்களை செய்தவர்கள். வேத காலத்து ரிஷிகள், யோகிகள், சித்தர்கள், முனிவர்கள் அனைவரும் சென்று வழிபட்ட, தரிசித்த அல்லது தவமோ யாகமோ செய்த இடங்களை கண்டறிந்து அத்தலத்தில் ஆலயம் எழுப்பி வழிபடச் செய்தனர். அப்படி பிரம்ம ரிஷியான விஸ்வாமித்திரர் வந்து தவம் இருந்து யாகம் செய்து அவர் இழந்த சக்தியை மீண்டும் பெற்ற ஒரு அற்புத ஸ்தலமே விஜயாபதி விஸ்வாமித்திரர் கோவில். இயற்கை தாலாட்டும் விஜயாபதி. கன்னியாகுமரி திருச்செந்தூர் சாலையில் கூடங்குளம் அணுமின் நிலையம் அருகே இருக்கும் ஒரு அழகிய கடலோர கிராமம்தான் விஜயாபதி. இங்குள்ள ஏகாந்தத்தை கண்டாலே போதும், மனம் நம்மையும் மறந்து அமைதியில் லயிக்கும். இது பல யுகம் கண்ட ஆலயம். மந்திரங்களில் மிக உயர்ந்த மந்திரமான காயத்ரி மந்திரத்தை உலகறியச் செய்து பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றவர் விஸ்வாமித்திரர்.
சூட்சுமமாக விஸ்வாமித்திரர் இன்னும் விஜயாபதியில் இருப்பதாகவும் அவர் இங்கு இருக்கும் சிவபெருமானையும் அம்பாளையும் நித்தம் வழிபடுவதாகவும் சொல்கிறார்கள். இது sivan கோவிலாக இருந்தாலும் விஸ்வாமித்திரர் இங்கு அருள் பாலிப்பதால் இந்த ஸ்தலத்தை விஸ்வாமித்திரர் கோவில் என்றே அழைக்கிறார்கள். பிரம்ம ரிஷியான விஸ்வாமித்திரர் அவர் இழந்த சக்தியை மீண்டும் பெற்ற இடம் இது என்பதால் இத்தலம் வந்தாலே முன்ஜென்ம கர்ம வினை யாவும் தீரும் என்கிறார்கள். எப்படிப்பட்ட முன்ஜென்ம சாபமானாலும் சரி, அது அத்தனையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புத ஸ்தலம்தான் விஜயாபதி என்கிறார்கள். இழந்த பதவியை மீட்க பலரும் இத்தலம் வந்து வழிபட்டு செல்கின்றனர். பாமர மக்கள் முதல் அரசியல்வாதிகள், நடிகர்கள், தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் என பலரும் தங்கள் முன்னோர்கள் செய்த பாவம் அனைத்தும் தீர இத்தலம் வந்து நவகலச abishegam செய்து பிரார்த்தனை செய்துவிட்டு செல்கிறார்கள் என்கிறார்கள். விஸ்வாமித்திரர் வரலாறும் விஜயாபதி வருகையும். ஒரு சத்திரியன் நினைத்தால் பிரம்மரிஷியாக முடியுமா? ஒரு காலமும் முடியவே முடியாத கோபமும் வீரமும் அகங்காரமும் ஆணவ குணமும் பிறப்பிலே கொண்ட சத்திரியனால் ஒரு நாளும் அமைதி, அன்பு, அடக்கம், கருணை போன்ற சாத்வீக தெய்வீக குணங்களை பிறப்பிலே கொண்ட ஒரு அந்தனின் குணத்தை அடையவே முடியாது என்றார் வசிஷ்ட மகரிஷி. இந்த வார்த்தையை நான் மாற்றி இனி உலகில் பிறக்கும் யாரும் பிறப்பால் எக்குலமானாலும் குணத்தால் அந்தணனாகலாம் என்பதை சாதித்துக் காட்டுகிறேன் என்று தவம் செய்யச் சென்றார் கௌசீக மன்னன். சொன்னபடியே கடுந்தவம் இருந்தார் கௌசீக மன்னன். கௌசீகனின் தவத்தை தடுக்க தேவர்கள் மழை, சூறாவளி, காற்று என எத்தனையோ இடர்களை தந்தும் கூட அதையெல்லாம் மீறி புற்றால் மூடப்பட்ட கௌசீகர் தவத்தில் வென்று பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் என்ற திருநாமத்தை பெறுகிறார். உலகமே விஸ்வாமித்திரரை புகழ்ந்தாலும் வசிஷ்டர் மட்டும் விஸ்வாமித்திரரை பிரம்மரிஷியாக ஏற்க மறுத்து இன்னும் உங்கள் புலன்கள் மனதை அடக்கி ஆளவில்லை என்று கூறினார். அவர் கூறியபடியே விஸ்வாமித்திரர் தனது நண்பர் திரிசங்கிற்காக இறை சட்டத்தை மீறி புது சொர்க்கலோகத்தை படைத்து முதல் முறையாக செய்த தவசக்தி பலனை எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு நட்பால் இழக்கிறார். ஆனாலும் விடாமுயற்சியால் மீண்டும் கடுந்தவம் இருந்து இழந்த சக்தியை மறுபடியும் பெறுகிறார் விஸ்வாமித்திரர். இம்முறையும் வசிஷ்டர் சொன்னது போலவே இரண்டாவது முறையாக மேனகையால் மீண்டும் தனது தவசக்தி பலன் அனைத்தையும் காம இச்சையால் இழக்கிறார். இறுதியாக மூன்றாவது முறையாக கடுந்தவம் இருந்து இரண்டு முறை செய்த தவறை இம்முறை செய்யவே கூடாது என்று சங்கல்பம் செய்து கடுந்தவம் இருந்து தனது பல ஜென்ம கர்ம வினை அனைத்தும் ஒரு வழியாக தீர்ந்து இழந்த சக்தி அனைத்தும் மீண்டும் பெற்று இறுதியாக வசிஷ்டர் வாயாலேயே பிரம்மரிஷி பட்டமும் பெறுகிறார் விஸ்வாமித்திரர். அந்த இடம்தான் விஜயாபதி ஆகும். குறை தீர்க்கும் விஜயாபதி விஸ்வாமித்திரர் கோயில். கோவிலின் வெளித்தோற்றமே ஒரு விதமான அமைதியை தருகிறது. கோவில் விமானங்களில் எண்ணற்ற சுவாமி சிலைகளை பார்க்க முடிந்தது. பிரம்மாண்டமான விசாலமான பிரகாரங்கள், அழகான வங்கக்கடல், அருகே ஓடும் ஆறு மற்றும் ஆலயத்தை சுற்றி பலவிதமான மரங்கள், இது எல்லாமே ஒரு வகையான ஆக்கர்ஷண ஈர்ப்பு சக்தியை உணரச் செய்கிறது. இந்த கோவிலுக்கு வருகிறவர்கள் தங்கள் குறையெல்லாம் தீர பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் வழிபட்ட தில்லை மாக்காளியை முதலில் வழிபடுகிறார்கள். குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து தொட்டில் கட்டி வழிபடுகிறார்கள். அங்குள்ள தொட்டில்களை பார்க்கும் போதே எத்தனை பேருக்கு இந்த தாய் குழந்தை பாக்கியத்தை அருளியிருக்கிறார்கள் என்பதை உணர முடிந்தது. இத்தலத்தில் சிறப்பு வாய்ந்த பல தனிச்சன்னதிகள் உள்ளன. குறிப்பாக இங்கிருக்கும் நந்தி மற்றும் மகாலிங்கேஸ்வரருக்கு பிரதோஷ நாட்களில் மிகவும் விசேஷமாக சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்கு அருள் பாலிக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்பாள்தான் விஸ்வாமித்திரருக்கு பிரம்மரிஷி பட்டம் கிடைக்க உதவி செய்தாராம். அதனால் பலரும் பதவி கிடைக்க இங்கு வந்து ரகசியமாக வழிபட்டு செல்கிறார்களாம். விஸ்வாமித்திரர் சூட்சுமமாக அருளும் சித்தர் பாதம் இத்தலத்தில் ஒரு குறிப்பிட்ட சந்நிதியில் விஸ்வாமித்திரர் சூட்சுமமாக இருப்பதை உணரலாம் என்கிறார்கள். அந்த சந்நிதி சித்தர் பாதம் இருக்கும் ராஜராஜேஸ்வரி கோவிலாகும். இங்கு வருகிறவர்கள் அத்தர், அரகஜா, செண்டு, புனுகு, ஜவ்வாது போன்ற வாசனை பொருட்களை இங்குள்ள சித்தர் பாதத்தில் வைத்து வழிபடுகிறார்கள். இந்த பாதத்தில்தான் விஸ்வாமித்திரர் அமர்ந்து தவம் செய்துள்ளார். இங்கு வருவோர் சித்தர் பாதம் இருக்கும் இந்த இடத்தில் சற்று நேரம் மன அமைதி வேண்டி உட்காருகிறார்கள். அப்பொழுது அருவமாக அங்கு இருக்கும் விஸ்வாமித்திரர் அருளை ஆத்மார்த்தமாக உணரலாம் என்கிறார்கள். தடைகளை நீக்கும் ஹோமகுண்ட கணபதி. அடுத்தது விஸ்வாமித்திரர் யாகம் செய்த ஹோமகுண்ட கணபதி கோவில். இந்த கோவில் அருகே ஒரு கிணறும் இருக்கிறது. அந்த கிணற்றில் நீர் இதுவரை வற்றியதே கிடையாதாம். இங்கு தனிச்சன்னதியில் ஹோமகுண்ட கணபதி மற்றும் ராஜரிஷி மிக அற்புதமாக அருள் பாலிக்கிறார்கள். இந்த இடத்தில்தான் விஸ்வாமித்திரர் யாகம் செய்துள்ளார். மேலும் இத்தலத்தில் யாருக்கும் எளிதில் தெரியாத ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பீடம் இருக்கிறது. அந்த பீடத்தில் ஸ்ரீ சக்கரம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இங்கு வந்து வழிபடும் போது எப்பேற்பட்ட காரியமானாலும் அது வெற்றிதானாம். இங்கு தனி சன்னதிகளில் சூரிய பகவான், சந்திர பகவான், சண்டிகேஸ்வரர், கால பைரவர், நவகிரகங்கள், கன்னி மூல கணபதி, வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, மூன்று முகம் கொண்ட கணபதி, மகிஷாசுரமர்தினி ஆகியோரும் அற்புதமாக அருள் பாலிக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நித்திய பூஜைகள் அற்புதமாக செய்கிறார்கள். விஸ்வாமித்திரரின் தவமும் தாடகை வதமும் இந்த ஸ்தலத்தில் மட்டும் எப்படி எப்பேற்பட்ட பாவமானாலும் தீர்கிறது, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டபொழுது இந்த ஆலயத்தில் இருக்கும் ஒரு முதியவர் இந்த ஆலயத்தின் சிறப்பையும் மகிமையும் பற்றி விளக்கமாக கூறினார்.
ராஜராஜேஸ்வரனுடைய ஸ்ரீபீடம். அந்த ஸ்ரீபீடத்துக்கு, ராஜராஜேஸ்வரி பீடத்துக்கு, சித்தர் பீடத்துக்கு எதிர்க்க ஒத்த காலால் விஸ்வாமித்திரர் தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். விஸ்வாமித்திரர் அனுதினமும் இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போகிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. எல்லா கோவில்களிலும் sivan உக்கு பின்னாடி லிங்கோத்பவர் தான் உண்டு. இந்த விஜயாபதியில் மட்டும்தான் ராஜராஜேஸ்வரி பீடத்துக்கு எதிர்க்க விஸ்வாமித்திரர் ஒத்த காலால் நின்று தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் இந்த விஜயாபதி. விஜயம்னா வெற்றி, பதினா இடம். விஸ்வாமித்திரருக்கு வெற்றி கொடுத்த வெற்றி மாலை சூடிய இடம் இதுதான் விஜயாபதி.
இடம் விஜயாவதி.
இங்கே இருந்து தான் அவர் தவம் பண்ணி பிரம்ம ரிஷி பட்டங்கள் வாங்கினது.
விஸ்வம் என்றால் உலகம், உலக நண்பர் அவர், உலகத்துக்கே நண்பர், வழிகாட்டி.
இந்த இடம் பல்லாயிரம் ஆண்டுகள் முன்பே தில்லைக்காடாக இருந்ததாம். அப்பொழுது இங்கு வந்த விஸ்வாமித்திரர் இந்த இடத்தின் அமைதியையும் சக்தியையும் இந்த கடற்கரை அழகையும் பார்த்து அவர் இழந்த தனது சக்தியை மீண்டும் பெற இதுதான் சரியான இடம் என்று முடிவு செய்து இந்த இடத்தில் தவம் செய்தாராம். அவர் இங்கு வரும்போது தவத்திற்கு தடையேதும் வராமல் இருக்க காவலாக இருக்க ராமர் லட்சுமணரையும் உடன் அழைத்து வந்துள்ளார். மேலும் தவம் வெற்றி பெற விஸ்வாமித்திரர் இங்கு தில்லை மாக்காளியை பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளார். தவம் செய்வதற்கு முன்பு முதலில் ஹோமகுண்ட கணபதியை ஆவாகனம் செய்து வழிபட்டாராம். அப்போது விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைக்க தாடகை எனும் அரக்கி பல இடையூறுகள் செய்துள்ளாள். அதனால் விஸ்வாமித்திரர் ராமர் லட்சுமணருக்கு பலா அதிபலா எனும் அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை உபதேசம் செய்துவிட்டு தவம் இருந்துள்ளார். ராமபிரான் காவலாக இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் தாடகை விஸ்வாமித்திரர் தவத்தை கெடுக்க வந்ததால் தாடகையை ராமபிரான் வதம் செய்தார். விஸ்வாமித்திரரும் இழந்த தனது சக்தியை மீண்டும் பெற்றார். அதே சமயத்தில் ராமபிரான் அரக்கியை கொன்றதால் தீராத பிரம்மஹத்தி தோஷம் அவருக்கு ஏற்பட்டது. அந்த தோஷத்தை நீக்க விஸ்வாமித்திரர் சக்தி வாய்ந்த யாக பூஜைகள் இங்கு செய்தார். அது மட்டுமல்ல, அந்த பிரம்மஹத்தி தோஷம் பரிபூரணமாக விலக ராமர் லட்சுமணருக்கு 9 விதமான அபிஷேகங்கள் செய்துள்ளார். அந்த அபிஷேகம்தான் நவகலச அபிஷேகமாம். விதியை மாற்றும் நவகலச அபிஷேகம் முன்னோர்கள் செய்த தீர்க்க முடியாத பலவிதமான பாவங்கள் அனைத்தையும் தீர்க்கும் சக்தி கொண்டதுதான் இந்த நவகலச அபிஷேகம் என்கிறார்கள். இது இத்தலத்தை தவிர வேறு எங்கும் செய்யப்படுவதில்லை என்பது இத்தலத்தின் சிறப்பு. இப்பேற்பட்ட பிரச்சனை, கஷ்டம், முன்னோர் சாபம், தோஷம் அனைத்தையும் தீர்க்கும் சக்தி இத்தலத்தில் செய்யப்படும் நவகலச அபிஷேகத்திற்கு உண்டு என்கிறார்கள். இந்த ரகசிய வழிபாடு பலருக்கும் தெரியாததால் இதை செய்து ஒரு சிலர் மட்டும் பலன் பெற்று வருவதாக கூறுகிறார்கள். நவகலச அபிஷேக பரிகாரத்தை செய்து இங்குள்ள சிவபெருமான் மற்றும் விஸ்வாமித்திரரை வழிபட்டால் 64 வகையான தோஷங்கள் நீங்குமா.
அது மட்டுமல்ல, தீராத கர்ம வியாதிகள், ஆயுள் கண்டம், எதிர்ப்புகள், கோர்ட் கேஸ் பிரச்சனைகள், குழந்தை பாக்கிய தடை மற்றும் தொழில் முடக்கம், கடன் பிரச்சனைகள் என அனைத்தும் தீர்வதாக நவகலச abishegam செய்து பலன் பெற்றவர்கள் கூறுகிறார்கள். பாவம் போக்கும் பௌர்ணமி வழிபாடு. இத்தலத்தில் செய்யப்படும் பூஜைகள் அனைத்தும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகிறது. எனவே பூஜை நாட்களில் ஆலயத்திற்கு பெரும் பக்தர்கள் கூட்டம் கூடுகிறது. குறிப்பாக பௌர்ணமி சமயத்தில் எண்ணற்ற பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். பௌர்ணமி நாளில்தான் பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரர் தலைமையில் சப்த ரிஷிகளும் 18 சித்தர்களும் கூடி இங்கு சூட்சுமமாக பூஜை செய்வார்களாம். அந்த நேரத்தில் யார் இங்கு வந்து வழிபட்டாலும் அவர்கள் நினைத்ததெல்லாம் நடக்குமாம். மேலும் இது பித்ருதோஷ நிவர்த்தி ஸ்தலம். இறந்த முன்னோர்கள் மற்றும் துர்மரணம் அடைந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய அமாவாசை தோறும் ஏராளமானவர்கள் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபடுகிறார்கள். குடும்ப ஒற்றுமை அருளும் நட்சத்திர பூஜை. பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் ஒரு சில நாட்களில் சிறப்பு பூஜைகள் விசேஷமாக செய்யப்படுவது வழக்கம். அந்த நாளில் அங்கு சென்று அந்த பூஜையில் கலந்து கொண்டால் விதி மாறுவது உறுதி. அப்படி இத்தலத்தில் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, விசாகம் நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் சிறப்பு பூஜைகள் மிக அற்புதமாக சிவபெருமான் மற்றும் விஸ்வாமித்திரருக்கு செய்கிறார்கள். இதையறிந்து எங்கள் குழுவும் பூஜையில் கலந்து கொள்ளச் சென்றோம். பூஜை மிக அற்புதமாக இருந்தது. மனதிற்கு அத்தனை ஆனந்தமாக இருந்தது. பூக்களால் குவிக்கப்பட்டு விளக்கொளியில் ஜொலித்த பிரம்மரிஷி விஸ்வாமித்திரரை பார்க்க பார்க்க ஒருவிதமான தெய்வீக உணர்வும், நிஜமாகவே விஸ்வாமித்திரர் அங்கு அமர்ந்து காட்சி தருவது போல ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது. இந்த பூஜையின் போது ஏராளமான பக்தர்கள், முக்கியமாக பெண்கள் குடும்பத்தோடு வந்து வழிபடுவதை பார்க்க முடிந்தது. இந்த விசேஷ பூஜையில் கலந்து கொண்டால் கணவன் மனைவி ஒற்றுமை, தொழில் விருத்தி மற்றும் செல்வச் செழிப்பு கிடைப்பதாக சொன்னார்கள். இங்கு விசேஷ நாட்களில் அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. இது சர்வசக்தி நிறைந்த ஈசனும் அம்மையும் விஸ்வாமித்திரருடன் சேர்ந்து அருள்மழை பொழியும் ஒரு அற்புத ஸ்தலம் என்பதில் சந்தேகம் இல்லை. விதிமாறும் பாக்கியம் இருப்பவர்களால் மட்டுமே இங்கு வர முடியும் என்று இங்கு வந்து பலன் பெற்றவர்கள் சொல்கிறார்கள்.
கோவில் நடை திறப்பு காலை 7 மணி முதல் காலை 11 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. கோவில் முகவரி: அருள்மிகு விஸ்வாமித்திரர் மகாலிங்கேஸ்வரர் கடற்கரை கோவில், விஜயாபதி கிராமம், ராதாபுரம் தாலுகா, கூடங்குளம் அணுமின் நிலையம் அருகில், நெல்லை மாவட்டம் 627104. எப்படி செல்வது? நாகர்கோவில் திருச்செந்தூர் கடற்கரை சாலையில் செல்லும் வழியில் தாமஸ் மண்டபத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் கடந்து வந்தால் இந்த ஆலயத்தை அடையலாம். கன்னியாகுமரி திருச்செந்தூர் சாலையில் கூடங்குளம் அணுமின் நிலையம் அருகே இருக்கிறது விஜயாபதி விஸ்வாமித்திரர் மகாலிங்கேஸ்வரர் கடற்கரை கோவில். நமது தமிழகத்தில் சித்தர்கள் ரிஷிகள் வந்து வழிபட்ட ஏராளமான ஸ்தலங்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அங்கு சென்று வழிபட்டால் கட்டாயம் விதி மாறும். காலம் முழுவதும் அழுதுதான் கர்மாவை தீர்க்க வேண்டும் என எந்த கடவுளும் யாரையும் படைக்கவில்லை. நல்வழி சென்று ஆண்டவன் பாதத்தில் சரணடைந்தால் தீராத பாவம் என்று எதுவுமே இல்லை. அதனால் நம்பிக்கையோடு விஸ்வாமித்திரர் கோவிலுக்குச் சென்று இறை அருளை பெறுங்கள். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் மேலான கருத்துக்களை 8939936611 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ இப்பொழுதே தொடர்பு கொண்டு தெரியப்படுத்தலாம். விதியை மாற்றும் விஜயாபதி.